உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் பலன்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நம்பர் 6 ரிஷபம் என்றால் என்ன அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே என்னன்னா வசீகரம், கவர்ச்சி, ஆடம்பரம், மிடுக்கு, இதெல்லாமே சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் சார், சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிக தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து என்ன தருவார்னா அத்தனை செல்வ வளங்களை தரக்கூடிய, உலகத்திலேயே காதலை தரக்கூடியவர், செல்வ வளங்களை தரக்கூடிய. அதனால தான் என் ஜாதகத்தில் சுக்கிர தசை எனக்கு அப்பா எடுக்கும் பாருங்கம்பாங்க. இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்பில்டாகவே ரொமான்டிக் ஃபீல், ரொமான்ஸ், காதல் போன்றவையெல்லாம் இன்பில்டாக இருக்கும். இவர்களுக்கு எது ரொம்ப யோகமான ஒரு விஷயம்னா ஐந்துக்குரிய புதன், அதாவது யோகாதிபதி புதன், மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப யோகமாக இருக்கும். இவங்கெல்லாம் ஸ்கூல் கட்டினாங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு காலேஜ் மாதிரி கட்டினாங்கன்னா இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஐந்து கூடிய புதனால். அதே மாதிரி ரெண்டு கூடியவனும் புதன் என்பதால் நல்ல புத்திசாலி, என்னென்ப ஏன எழுத்தென்ப எல்லாம் அப்படி பயங்கரமாக திருக்குறள்லாம் சொல்லுவாங்க. அதில் காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு கூடியவன் புதன், புதன் ரெண்டு கூடியவன் என்பதால் பட்டிமன்ற பேச்சாளர்கள், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸு, நல்லா பேசுவாங்க. நல்லா பேசுகிறது தான் அவங்களோட பெரிய ஸ்கில்லாக இருக்கும். அந்த பேச்சினாலேயே ஒரு கூட்டத்தையே கட்டி போடக்கூடிய ஒரு வல்லமை இவர்களுக்கு இருக்கும். 4 கூடியவன் சூரியனாக இருக்கிறான். சூரிய பகவான் 4ஆம் வீட்டில் இருப்பதால், 4 கூடியவனாக இருப்பதால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானாதிபதி 4 கூடியவன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா வீடு, மாடு, மனை போன்றவை எல்லாமே வந்து இவர்களுக்கு ரொம்ப புகழ் வாய்ந்த ஒரு இடத்தில், ஒரு பிரபலமான ஒரு இடத்துல வீடு கட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்துல வந்து ரொம்ப சிட்டி, இந்த இடம் வந்து பெரிய விஐபிகள் இருக்கிற இடம், அங்கே தான் இவங்களுடைய வீடு அமைந்திருக்கும். பெரும்பாலும் கிழக்கு திசை சம்பந்தப்பட்ட வீடாக இருக்கும். இவர்களுக்கு 7 கூடியவன் யாருன்னா செவ்வாய். ஸோ 7 கூடியவன் செவ்வாய் என்பதால் இவர்கள் வந்து செவ்வாய் மாதிரி லவ் பண்ணுவாங்க. செவ்வாய் எப்படின்னா, செவ்வாய் 7 கூடியவன் என்பதால் செவ்வாய்னா ஒரு முரட்டுத்தனம், செவ்வாய்னாலே ஒரு படாப்பட்டு, இதாக இருந்தா லவ் பண்ணுறியா இல்லையா, இப்போ என்ன டைம் வேஸ்ட் பண்ணாத, எவ்வளோ நேரம் உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, அந்த மாதிரி இவர்களுடைய காதலே ரொம்ப முரட்டு காதலாக இருக்கும். 7 கூடியவன் செவ்வாய். செவ்வாய் என்பதால் உடனடி ஆப்ஷன்ஸு, பக்கத்திலே போகிற கண்ட்ரிஸ், மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற பக்கத்திலே இருக்கிற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் ரொம்ப சீக்கிரம் அடிக்கடி ஃபாரின் ட்ராவல் போகக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அது இவங்க தான். இந்த செவ்வாயே 7 கூடியவனாக இருப்பதால் என்ன ஆகுனா, மனைவி கூட பிறந்தவங்க மச்சான்ஸ் உங்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஹாய் மச்சான்ஸ், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2-3 பேர் மனைவி கூட பிறந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களும் உங்களுக்கு ஒரு அண்ணா தம்பி மாதிரி பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பி சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, உங்களோட மனைவியோட கூட பிறந்தவங்க உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். 5 கூடிய புதன் என்பதால், யோகாதிபதி என்பதால் இந்த புதன் தரும் யோகம், தாய்மாமனால் கிடைக்கக்கூடிய யோகம் போன்றவையெல்லாம் உங்களுக்கு நிறைய நிரம்ப நிரம்ப உண்டு. 8 கூடியவன் குரு. அதனால் என்ன ஆகும்னா தங்கம் சம்பந்தப்பட்ட அசையா சொத்துக்களை நிறைய சேர்த்துவீங்க. தங்கம் எதாக இருந்தாலும் வந்து கோல்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா சொத்து சேர்த்துறதுலேயே பெரிய சொத்து வாங்க டைம் இல்லைன்னா கொஞ்சம் காசு கிடைச்சாலும் ஓடி போய் ஒரு கிராம் தங்கம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. தங்கம் தங்கமாக சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதான் அவங்களுடைய ஹேபிட், ஒரு ஹாபி மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு 10 குடையவன், 9 10 குடையவன் வந்து உங்களுக்கு அதே செவ்வாய் குரு சனி பகவான் தான் என்பதால், தொழில்காரகன் என்பதால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நிறைய தொழிலில் வந்து நல்லா பேர் எடுக்கிறது. அப்பா கூட பெரும்பாலும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு அதிகம். இதே மாதிரி தொழிலில் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மண்ணுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட கனிம வளங்கள் போன்ற தொழில்கள், சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியான கிழங்கு வகைகள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான டிஜிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5. நம்பர் 5ல் எதை தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றி. புதன்கிழமைகளில் எதை தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றி. ராசியே இல்லாத நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் 3. நம்பர் 3ல் எதையும் செய்யாதீங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் எதுவும் செய்யாதீங்க. நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டிய ட்ரெஸ் எதுனா பச்சை கலர் ட்ரெஸ் நீங்கள் நிறையா போடலாம். அணிஞ்சு கொள்ளக்கூடாத ட்ரெஸ் எதுனா கோல்டன் ட்ரெஸ்ஸு, நல்லா ஜிகு ஜிகுன்னு கோல்டன் கலர், மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு, தங்க கலர் ட்ரெஸ்ஸு, அதெல்லாம் போடுறது உங்களுக்கு ஒரு ராசியின்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து அரேஞ்சு மேரேஜ் உடனே நடந்துடும். ஒரு பொண்ணை தான் பார்ப்பீங்க, பார்த்தோன்னே கல்யாணம் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி டக்குட்டு எல்லாம் படாப்பட்டு தான் உங்கள் வாழ்க்கையே வேக வேகமாக நடக்கும். எதாக இருந்தாலும் மெடிசன் சம்மந்தப்பட்ட துறைகளில், ஸ்கூல் சம்மந்தப்பட்ட துறைகளில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நல்லா முன்னுக்கு வாங்க. தொடர்ந்து இந்த பலன்களை தெரிந்து கொள்ள கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் தமிழ்நாட்டில் விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கே மட்டும்தான் கோயில் இருக்குது. இந்த ஸ்ரீமடத்தில் வந்து உங்களுடைய ரகசிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி பூஜைகள் செய்து சரி செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.